தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். கவின் குடும்பத்தை பற்றி பரவிய வதந்தி என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். கவின் குடும்பத்தை பற்றி பரவிய வதந்தி. தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்த மென்பொருள் பொறியாளர் கவின் சாதி ஆணவ படுகொலையால் உயிரிழந்தார். அவருடைய உடல் இன்னும் வாங்கப்படவில்லை. பிரேத பரிசோதனை முடிவடைந்து விட்டது. ஆனால் கொலையாளிகளான சுர்ஜித் குண்டர் சட்டத்தின் கீழ் கைது செய்து சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். அவர் காதலித்ததாக கூறப்படுகிற அந்த பெண்ணின் தந்தை காவல்துறை உதவி ஆய்வாளர், அவரும் கைது செய்யப்பட்டுள்ளார். ஆனால் அந்த பெண்ணின் தாயார் இன்னும் கைது செய்யப்படவில்லை. அவருடைய பெயர் கிருஷ்ணகுமாரி. அவரும் காவல்துறையில் பணியாற்றுகிறார். இந்த கொலைக்கு முக்கிய காரணமே அந்த பெண்ணின் தாயார் தான். பெண்ணின் தாயாருடைய தூண்டுதலின்படிதான் இந்த படுகொலை செய்யப்பட்டுள்ளது. ஆனால் காவல்துறை இன்னும் அவரை கைது செய்யவில்லை. சஸ்பெண்ட் மட்டும்தான் பண்ணியிருக்கு. இது காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, தூத்துக்குடி மாவட்ட காவல்துறை சாதி ஆதிக்கத்தின் கீழ் உள்ளது. குறிப்பிட்ட சமூகத்தை சார்ந்தவர்கள் தான் தூத்துக்குடி காவல்துறையில் பணியாற்றுகிறார்கள். ஆகவே அந்த காவல்துறையினர் சாதி வேறுபாடு பார்த்து நடந்து கொள்கின்றனர். அந்த கிருஷ்ணகுமாரியை காப்பாற்றுவதற்குரிய நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளனர். இந்த சூழ்நிலையில் கவினுடைய உடலை வாங்குவதற்கு அவருடைய பெற்றோர்கள் சம்மதித்து விட்டார்கள். நேற்று ஒரு செய்தி பரவியது. அனைவரும் ஆச்சரியப்பட்டனர். கவினுடைய உடலை வாங்க பெற்றோர் சம்மதித்து விட்டனரா என்று. ஆனால் அவருடைய பெற்றோர்கள் மறுத்துள்ளனர். கவினுடைய உடலை நாங்கள் வாங்கப் போவதில்லை. அந்த பெண்ணின் தாயார் கிருஷ்ணகுமாரி கைது செய்யப்பட வேண்டும். அதுவரை உடலை வாங்க மாட்டோம் என்று அவர்கள் கூறியுள்ளனர். கவின் உடலை வாங்க சம்மதித்ததாக கூறப்படுகிற வதந்தியை யாரும் நம்ப வேண்டாம் என்று கேட்டுக்கொண்டுள்ளனர். காவல்துறையினரே இந்த வதந்தியை பரப்புவதாக கூறப்படுகிறது. கவின் உடலை வாங்க பெற்றோர்கள் சம்மதித்து விட்டார்கள் என்று காவல்துறையே இந்த வதந்தியை பரப்புது. ஆனால் தூத்துக்குடி மாவட்ட காவல்துறையில் குறிப்பிட்ட சமூகத்தை சார்ந்தவர்கள் ஆதிக்கம் செலுத்துவதால் பட்டியல் சமூகத்தினருக்கு அநீதி இழைக்கப்படுகிறது. இதை தமிழக முதலமைச்சருடைய கவனத்திற்கு கொண்டு வருகிறோம். தூத்துக்குடி மாவட்ட காவல்துறையினரில் ஆதிக்கம் செலுத்துகிற சாதியை சார்ந்த காவல்துறையினரை இடமாற்றம் செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம்.